மழை விட்டதால் சாலைகள் முழுவதும் நெல்மணிகளை உலர வைக்கும் பணியில் மும்முரமாக ஈடுபட்டுள்ள விவசாயிகள் நெல்லின் ஈரப்பதத்தை இருபத்திரண்டு சதவீதமாக உயர்த்தி கொள்முதல் செய்ய வேண்டும் என வலியுறுத்தியுள்ளனர். தஞ்சாவூர் மாவட்டத்தில் கடந்த சில நாட்களாக கனமழை கொட்டி தீர்த்தது. இதனால் அறுவடை செய்யப்பட்ட நெல்மணிகள் மிகப்பெரிய அளவில் பாதிக்கப்பட்டன. மேலும் பல்வேறு நெல் கொள்முதல் நிலையங்களில் நெல் தேக்கமடைந்தன. இதனால் நேரடி நெல் கொள்முதல் நிலையங்களில் அறுவடை செய்யப்பட்ட நெல்லுடன் விவசாயிகள் பத்து நாட்களுக்கு மேலாக காத்திருக்கக்கூடிய சூழல் ஏற்பட்டுள்ளது. தொடர்ந்து மழை பெய்ததால் நெல்மணிகள் மழையில் நனைந்து முளைக்கும் நிலை ஏற்பட்டது. இதனையடுத்து இன்று காலை முதல் மழை விட்டு வெயில் அடிக்கத் தொடங்கியதால் சாலைகளில் பல கிலோமீட்டர் தூரத்திற்கு நெல்லை கொட்டி வைத்து உலர வைக்கும் பணியில் விவசாயிகள் ஈடுபட்டுள்ளனர். இதுகுறித்து விவசாயிகள் கூறுகையில், தற்போது நேரடி நெல் கொள்முதல் நிலையங்களில் பதினேழு சதவீத ஈரப்பதம் கொண்ட நெல்லை கொள்முதல் செய்கின்றனர் என்றும், ஆனால் மாவட்டம் முழுவதும் மழை பெய்து தற்போதுதான் வெயில் அடிக்கத் தொடங்கியது. இதனால் நெல்லின் ஈரப்பதம் சற்று அதிகமாகவே உள்ளதாகவும், அதனால் தற்போது சாலைகளை கொட்டி உலர வைக்கும் பணியில் ஈடுபட்டுள்ளோம் என்றும் குறிப்பிட்டனர். இதனால் தங்களுக்கு ஒரு நாளைக்கு ஆயிரம் ரூபாய் வரை செலவு ஏற்படுவதாக வேதனை தெரிவித்த விவசாயிகள், நெல்லின் ஈரப்பதத்தை இருபத்திரண்டு சதவீதமாக உயர்த்தி கொள்முதல் செய்ய வேண்டும் என்றும், தற்போது தொடர்ந்து மழை இருக்கும் என்பதால் நெல்லின் ஈரப்பதத்தை உயர்த்தி கொள்முதல் செய்ய வேண்டும் என்றும் கோரிக்கை விடுத்துள்ளனர்.